நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ila pugazhenthi அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
operation sindoor குறித்து ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர் அவர்கள் பேசும்பொழுது, போர்னு நடந்தா அந்த இடத்துல இழப்புகள் இருக்கதான் செய்யும், உயிர்கள் எல்லாம் பலி போகதான் செய்யும், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதாவது போர்ல இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தானே அப்படின்ற அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆனா இவ்வளவு பெரிய அறிவாளியை நம்ம உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாது. போருன்னு இருந்தா இது எல்லாருக்கும் தெரியும் மிஸ்டர் ரவி, ஆர்எஸ்எஸ் ரவி. நாங்க என்ன சொல்றோம், இப்ப சொல்ல தெரியுது இல்ல, அப்படியே உலக பொது நீதி பேசுறாரு மேல ஏறி உக்காந்துக்கிட்டு. நான் என்ன கேட்கறோம் தெரியுமா, உன்னுடைய தலைவர் மோடியும் நீயும் உட்பட அங்க சிங்கப்பூர்ல நம்முடைய முப்படைகளினுடைய தலைவர் அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது இந்த கருத்துக்களை அங்க சொல்லாமல் இருந்தால் ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன் புழுவுன, ஏன் பொய் பேசுன? உன் தலைவர் மோடி ஏன் பொய் பேசணும்? ஏன் அமித்ஷா பொய் பேசணும்? ராஜ்நாத் சிங் எங்க போனாரு? யாருமே ஒண்ணுமே பேசல. உண்மை வெளியில வந்த உடனே ஆமா சண்டைன்னு இருந்தா அவருக்கும் தான் அடி விழும், இவருக்கும் தான் அடி விழும். பெரிய நியாயம் பேசுறீங்களா? இந்த மாதிரியான நியாயம் பேசுகின்ற இந்த நடிப்பு நாடகம் எல்லாம் மக்களிடம் எடுபடாது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களிடம் உன்னுடைய நாடகம் எதுவுமே எடுபடாது.
இப்போ operation sindoor நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் எல்லா லாஸுமே வந்து பாகிஸ்தானுக்கு தான். இப்ப பாகிஸ்தான் வந்து கெஞ்சுறதுனாலதான் போரே நடத்தாம நிறுத்தப்பட்டது. ஆனா இப்ப பாகிஸ்தானினுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது பங்குச்சந்தை விகிதம் வந்து அவங்களுக்கு ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அப்போ அதை எப்படி நம்ம பாக்குறது சார்? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ இந்தியாவுக்கு இந்த operation sindoor வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது அவர்களுக்கு அவர்கள் நாடு, அவர்களுடைய மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரம், அதை பெருக்குவதற்கு என்ன வேலை, இதை வந்து ரொம்ப கவனமா பாகிஸ்தானிகள் இப்ப செஞ்சிருக்காங்கன்றத உங்க கேள்வியில இருந்து தெரியுது.
ம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு இந்தியா என்பதோ இந்தியர்கள் இருக்கிற மக்களுடைய நலன் என்பதோ இதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு அக்கறையே கிடையாது. இது கார்பரேட் கம்பெனிகளினுடைய நிலமாக மாறிவிட்டது. கார்பரேட் கம்பெனியின் நிலமாக மாறியதால் தான் ஆக்ஷன் எல்லாத்துலயும் மக்களுக்கு ஒரு அரசு தெரிவிக்கிறது தெளிவாக இருக்கணும், அறிவுபூர்வமா இருக்கணும். இந்த உணர்ச்சி வசப்பட்டு தெரிவிக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு மக்களை மாத்துறதுன்றதெல்லாம் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் எல்லாமே சொல்லிட்டு இருக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்துல பேர் எதுக்கு வச்ச சிந்தூர் ஆபரேஷன்? சிந்தூர், சிந்தூர்னா பெண்கள் வைத்திருக்கிற குங்கும பொட்டு. அந்த குங்கும பொட்டு அப்படி என் உடலிலே ரத்தம் ஓடவில்லை, சிந்தூர் ஓடிக்கொண்டிருக்கிறது டைலாக். இந்த டைலாக்லாம் பேசிய மிஸ்டர் நரேந்திர மோடி. நாம எதுக்காக சொல்றோம்னா, இந்த சிந்தூர் சிந்தூர்னு சொன்ன உடனே மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? வருகிற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கு ஒவ்வொரு வீடாக எங்களுடைய தொண்டர்கள் சிந்தூர் கொடுப்பார்கள், சிந்தூர் வெற்றியை மக்களுக்கு செய்வார்கள், நினைவுபடுத்துவார்கள். இந்தியா முழுவதும் ஒரு அறிவிப்பு வந்தது பாரதிய ஜனதா. என்னாச்சு தெரியுமில்ல?
வெஸ்ட் பெங்கால்ல கரெக்டா மம்தா மேடையிலையும் பேசினாங்க, அதே மாதிரி மக்களும் சொன்னாங்க, சிந்தூர் என்பது குங்குமம் என்பது ஒரு பெண்ணுக்கு அவருடைய கணவன் வைப்பது. நீ யாரா போறவன் வரவெல்லாம் உணர்ந்து எங்க வீட்டுல சிந்தூர் வைக்கிறது? இந்த மாதிரி சிந்தூர் வச்சா எங்களை இழிவுபடுத்துற கேவலப்படுத்துறன்னு எல்லா பெண்களும் வெஸ்ட் பெங்கால்ல மிகப்பெரிய எதிர்ப்பு. அது வட மாநிலம் முழுவதும் எல்லா இடத்துலையும் பரவிச்சு. இப்ப என்ன நாம என்ன கேட்கிறோம், இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவியும் சரி, அங்க இருக்கிற நரேந்திர மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, இந்தியா முழுக்கும் பெண்கள் எல்லாம் கோவப்பட்ட உடனே சிந்தூர்னு உடனே அந்த ப்ரோக்ராம் வந்து தள்ளி வைப்பு ரத்து செய்யப்பட்டது. பாத்தீங்களா? அப்போ நீங்க எதை மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ற? இன்னைக்கு எல்லா மக்களும் பெண்களும் ரொம்ப கோவப்பட்டாங்க. நீ யாரா எங்களுக்கு வந்து பொட்டு வைக்கிறது? எங்களுக்கு யாரு? எங்க கணவர் எங்களுக்கு வைப்பாரு, எங்களுக்குன்னு இருக்காங்க, நீ செய்ய வேண்டாம் என்ற கருத்தை திருமதி மம்தா பானர்ஜி அவர்கள் மிக தெளிவாக மேடையிலேயே கூட்டத்திலேயே பதில் சொல்லி பேசினாங்க. எங்க பெண்கள் எல்லாம் தெளிவாக இருக்காங்க.
ஆனா இப்போ ஆனா இந்த operation sindoor அப்படின்றது நடந்து முடிஞ்சப்போ பெரும்வாரியான குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு சிந்தூர் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இதுல மூலமாக நாட்டுப்பற்று வெளிப்படுது, அப் நாட்டுப்பற்று வந்து இதன் மூலமாக மக்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்ற கருத்துக்களை நம்மளால பார்க்க முடிஞ்சது. செய்திகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட பதினேழு குழந்தைகளுக்கு சிந்தூர்னு பேர் விட்டாங்க அடுத்த நாளே அப்படின்ற மாதிரியான செய்திகள். அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கக்கூடிய இந்தியாவுல ஒரு நாளைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எவ்வளவு என்பதெல்லாம் நமக்கு கணக்கு பார்த்தா வியப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட நாட்டுல பிஜேபியை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதினேழு குழந்தைங்களுக்கு சிந்தூர் வச்சு நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல, அது அவங்க விருப்பம், யார் வேணாலும் வைக்கலாம். இப்ப அப்படி வைக்கிறதுனால வந்து என்ன ஆயிப்போச்சு, அவங்க குழந்தைக்கு சிந்தூர்னு பேர் வச்சுட்டாங்க, சிந்தூர்னு பேர் வச்சுட்டாங்க பாத்தீங்களா, அதனால நாங்க போய் அவங்களுக்கு சிந்தூர் வைப்போம் அப்படின்னு நீ சொல்றியா? அதான் ஜனங்க எதிர்த்து உன்னை விரட்டி அடிச்சாங்களா? எதுக்காக சொல்றோம்னா, எந்த வகையிலையும் எதையும் பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக முடிவெடுக்கணும். ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஒண்ணு எடுக்கும், வெறுப்பு எதிர்ப்பு வந்தோடனே ரவேஷ் அடிச்சு ஓடிடும். அது இதுலயும் அந்த மாதிரிதான் செஞ்சிருக்காங்க. பேர் வைப்பது என்பது அவரவர்கள் விருப்பத்திற்குரியது, எப்படி வேணும்னாலும் எதை வேணாலும் வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு சொல்ல வரல.
திமுகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஆதவ் அர்ஜுனா வந்து வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர்தான் விசிகாவில வேலை செஞ்சாரு, இப்ப தாவைக்காவில போய் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வேலை செய்ய போறாரு, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. தவெக கட்சிக்கு நல்லது நடக்காம பாத்துக்கிறதே ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்றாங்க சார்.
இந்த இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லலாம்னா, அரசியல் ரீதியாக ஆரோக்கியமாகவும் நல்ல சரியாகவும் அரசியல் கட்சிகள் இருக்குமே ஆனால், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி, இப்ப எங்க பொதுக்குழு கூட நடந்ததுமா, எழுபத்தைந்து ஆண்டுகள் பொதுக்குழு நடந்தது சிறப்பாக.
ஆஹ்
நாங்க எங்களுடைய அடுத்த கட்ட பணிகளுக்கு எங்களுக்கு திட்டங்களை போட்டாங்க, அறிவிச்சுட்டு போயிருக்காங்க. கூட்டணிகளை பற்றி தலைவர்கள் பேசிக்குவாங்க, தலைமைகள் பேசிக்கோ, அது அவர்களை சார்ந்தது. இப்படி அரசியல் இயக்கமாக இல்லாம துண்டு துண்டாக சிதறி போய் இன்னும் தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாத நபர்களிடம், புதியதாக வந்து இன்னைக்கு நான் முதலமைச்சராக வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன்னு துடிச்சுக்கிட்டு லெட்டர் பேடு கட்சியெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்து இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி தான். எல்லாரையும் எல்லாத்தையும் ஆதவு அவரு எல்லாத்தையும் இப்ப இப்படி அப்படி பேச வச்சு கடைசியா எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், நாமெல்லாம் ஒன்னா சேரணும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான பிளான்ல இப்படி பிட்டு பிட்டா பிட்ட போட்டுன்னு போவாங்க. இது வந்து எல்லா மாநிலத்திலையும் அவங்க கட்சியை உடைக்கிறது, அதுக்கு மேல எதையாவது செய்யறது. இப்ப ஆதவு இதை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கட்சியை உடைச்சிக்கிட்டு வர்றது, இன்னொரு கட்சி மேல இந்த கட்சி மேலன்னு, இப்படிப்பட்ட மோசமான ஆரோக்கியம் இல்லாத அநாகரிகமான அசிங்கமான ஒரு அரசியலை இது நமக்கு தெளிவாக காட்டுகிறது. தமிழ்நாட்டுல இந்த அரசியல் இந்த அநாகரிகமாக எப்படி போனாலும் சரி, நாங்க ஒரு கருத்தை சொல்றோம், எங்க நபர்கள் சொல்றாங்கன்னா அடுத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவங்களுக்காக சொல்லலாம். இப்ப எடப்பாடியோ மற்றவர்களோ எப்படி வேண்டுமானால் பேசுறாங்கன்னா, எடப்பாடி பேசி முடிக்கிறதுக்குள்ள ஓபிஎஸ் என்றவர் அவருக்கு பதில் சொல்லுவார், ஓபிஎஸ் முடிக்கிறதுக்குள்ள தினகரன் அவருக்கு பதில் சொல்லுவார், இவங்க பதில் சொல்றதுக்குள்ள சசிகலா பதில் சொல்லுவாங்க. இவங்கள யாரு என்ன ஏது இல்லாம இன்னைக்கு அவர்களுடைய கதை ஓடிக்கொண்டிருக்கு. அதனால சில பேர் பொழப்பு நடத்திக்கிட்டு வித்தியாசமான வேலையை பார்க்கும்பொழுது ஒரு நடிகர் ஒருத்தர் திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு முடிவு பண்ண உடனே அதை பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக என்னென்ன சாப்பிடலாம் என்னென்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணி கூட செய்யலாம். ஆகவே ஒரு நபரால் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சதி திட்டங்கள் மக்கள் மன்றத்தில் இப்ப இப்படிப்பட்ட ஊடகங்கள் மூலமாக கேள்விகள் மூலமாக தெளிவாக வெளியில் வருது. அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.